Hello friends, welcome to Prika Samayal. இன்றைக்கி வந்து நல்ல சாஃப்டான ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நம்ம வந்து பொதுவாக ஆப்பத்தை வந்து அரிசியெல்லாம் ஊற வச்சு அரைச்சி செய்வோம். இன்றைக்கி வந்து அரிசி மாவில் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இடியாப்ப மாவு தான் எடுத்துக்கணும். வறுத்த அரிசி மாவு அதில் தான் செய்யணும். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு கப்பு வந்து இடியாப்ப மாவு எடுத்துக்கலாம். அது ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் வந்து ரெண்டு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நமக்கு பத்தலைன்னா அப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு கப்பு ஊற்றிக்கோங்க மாவில். இப்போ இனி வந்து அதே கப்பில் ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு கப்பு சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துடலாம். அடுத்தது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஜீனி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் வந்து ஜீனியும் சேர்த்தாச்சு. அடுத்தது மெயினாக சேர்க்க வேண்டியது வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு. அது வந்து ஒரு டீஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ ஈஸ்ட்டு சேர்த்தாச்சு. அடுத்தது வந்து உப்பு சேர்க்கணும். உப்பு வந்து நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். தேங்காய்லாம் வந்து நல்லா அரைப்படணும். நல்லா அரைச்சிடலாம். தண்ணி பத்தலைன்னா அந்த டைமில் ஊற்றிக்கோங்க கொஞ்சம். இப்போ அரைச்சதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இப்போ வந்து குளிர்காலனால டக்குன்னு பொங்காது. இது வந்து ஒரு மணி நேரம் தான் பொங்க வைக்கணும். ஏன்னா ஈஸ்ட்டு சேர்த்துருக்கோம். குளிர்காலனால பொங்குறதுக்கு லேட்டாகிறதுனால நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து நல்லா சூடு தண்ணியை ஊற்றி இந்த பாத்திரத்தை உள்ளே வச்சு மூடி வச்சு இட்லி பாத்திரத்தையும் மூடி வச்சிட போகிறேன். இப்போ வெயில் காலம்னா நம்ம வெளியே வச்சாலே ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நல்லா பொங்கி வந்துடும். குளிர் டைம்னால இதை மாதிரி வைக்கிறோம். இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிட்டுது. திறந்து பாருங்கள். பொங்கிச்சதுன்னா நம்ம எடுத்து உடனே வந்து ஆப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம். பொங்கலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா பொங்கி வந்துட்டுது. இதை வந்து கரண்டியை வச்சு இந்த மாவை வந்து நல்லா கலக்கி விட்டுறாதீங்க. அப்படியே தான் நம்ம ஆப்பம் சுடணும். கலக்கி விட்டுறக்கூடாது மாவை. இப்போ வந்து ஆப்ப சட்டியை வந்து அடுப்பில் வச்சிடலாம். நீங்கள் தோசைக்கல்லில் கூட ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஆப்ப சட்டியில் தான் செய்ய போகிறேன். இப்போ ஆப்ப சட்டியை நல்லா சூடாக்கிட்டு லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஒரு கரண்டி மாவை ஊற்றி நல்லா தே இப்படி சுற்றி விட்டுறலாம். தோசைக்கல் இல்லைன்னா ஒரு கரண்டி மாவை ஊற்றி மூடி வச்சு அப்படியே வந்து சுட்டு எடுத்துருங்க. இந்த ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஆப்பத்தை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.